வணக்கம். உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனையில நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களுக்கு அதை சொல்லி புரிய வைக்கணும்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நிறைய பேரு நமக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு, கஷ்டம் இருக்கு, வேதனை இருக்குன்னு அடுத்தவங்க தெரிஞ்சுக்கவே மாட்டாங்க. ஆனா நம்ம கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ எல்லாம் பெரிய ஆளுப்பா, எங்க கிட்ட எல்லாம் பேசுவியா, நீ எல்லாம் அப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்டேன்னு நம்மளை பத்தி விமர்சனம் மட்டும் பண்ணுவாங்களே தவிர நம்மளோட கஷ்டத்தை இங்க யாருமே புரிஞ்சுக்க போறதே கிடையாதுங்க. அவங்க எல்லாருக்குமே உங்களோட பிரச்சனைய, உங்களுடைய சூழ்நிலைய நீங்க போய் விளக்கி விலாவரியா புரிய வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா உங்க மேல உண்மையா அன்பு பாசம் வச்சிருக்கிறவங்களுக்கு அதை நீங்க விளக்கி புரிய வைக்காமலே அவங்க அதை புரிஞ்சுக்குவாங்க. சோ நீங்க எல்லாருக்குமே உங்களுடைய சுச்சுவேஷனா, உங்களோட கஷ்டத்தை, உங்களோட சூழ்நிலைய புரிய வச்சுக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னைக்குமே நாம ஒருத்தவங்க கிட்ட போய் புரிய வச்சுதான் அவங்களோட அன்பை பெறணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா நாம கெஞ்சி கூத்தாடி அடுத்தவங்க கிட்ட அதை புரிய வச்சு அதுக்கப்புறமா அங்கிருந்து வரக்கூடிய அந்த அன்பு உண்மையானதா கண்டிப்பா இருக்காதுங்க. அதனால நீங்க புரிஞ்சுக்கோங்க, யார்கிட்ட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில யாருக்கும் நீங்க அடிமையா இருக்க மாட்டீங்க அப்படிங்கறது தாங்க உண்மை. இங்க அமைதியா இருக்கிறது நல்ல விஷயம் தாங்க. அமைதியா இருக்கிறதுனால நம்ம மனசு நிம்மதியா இருக்கும், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். ஆனா பேச வேண்டிய இடத்துல பேசாம நீங்க அமைதியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே உங்க வாழ்க்கையில உங்களுடைய நிம்மதிய சுத்தமா புடுங்கிடும், சுத்தமா பறிச்சிரும். சோ அந்த இடத்துல உங்களுடைய சுயமரியாதைய, உங்களுடைய தன்னம்பிக்கைய நீங்களா இழந்துட்டீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேரு நாம அங்க பேசினோம் அப்படின்னா நம்மள தப்பா நினைச்சுக்குவாங்களோ, நாம பேசிட்டோம்னா நம்மள ஒதுக்கி வச்சிருவாங்களோன்னு பயத்திலேயே நியாயமா தனக்கு சேர வேண்டிய நியாயத்தை கூட பேசாம அமைதியா கேட்காம வந்த மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை நினைச்சு நினைச்சு வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த நினைவுகள்லயே பாதி நாட்களை கழிச்சவங்க இருக்காங்க. அதனால மனசுல பட்டுச்சா பட்டு பட்டுன்னு பேசிடுங்க. அதனால பிரச்சனை வருதா அதை நீங்க தான் சமாளிக்கணும். சோ உங்களுடைய விஷயத்துல உங்களுக்கு நியாயம் வேணும் அப்படின்னா நீங்க பேசிதான் ஆகணும். சோ இங்க பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாதுங்க. இத பேசுனா எங்க பிரச்சனை வரும், அதனால நான் பேசல அப்படின்னு நீங்க விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி வரைக்கும் நீங்க அடிமையாதான் இருக்கணும். பிரச்சனை வருதா அதை நான் சமாளிக்க தயாரா இருக்கிறேங்கிற தைரியத்தை வளர்த்துக்கோங்க. அதுக்காக தேவையில்லாம ஒரு இடத்துல பேசாதீங்க. ஆனா தேவையானதுக்கு பேசாம விட்டுறாதீங்க. கடைசியில நீங்க தான் வருத்தப்படணுங்க. இங்க வலிக்குதே அப்படிங்கிறதுக்காக தயவு செஞ்சு வழி மாறி போயிடாதீங்க. இங்க நிறைய பேர் அப்படித்தாங்க. இந்த ரூட் கஷ்டமா இருக்கு, இந்த வழியில கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி போறது கஷ்டமா இருக்கு, குறுக்கு வழி ஏதாவது இருந்தா பரவாயில்லையே அப்படின்னு தயவு செஞ்சு வழி மாறி போயிடாதீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையே தடம் மாறி போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமா போனா கூட நிம்மதியான வாழ்க்கைய சரியான பாதையில போய் நம்மளால அடைய முடியும். அதை விட்டுட்டு நம்ம குறுக்கு வழியில ஏதாவது இருந்தா பரவாயில்லையே, சீக்கிரமா போகணுமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா சீக்கிரமா சறுக்கி விட்டுரும் இந்த வாழ்க்கை. அதனால முடிஞ்ச வரைக்கும் சரியான பாதையில வலிச்சாலும் பரவாயில்லைங்க, நல்லத்தனமா போங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இங்க அடுத்தவங்களோட தோள் மேல ஏறி நின்னு தன்னை உயரமா காமிச்சுக்கிறதுக்கு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அதை விட தன்னோட உ-, உண்மையான உயரத்தை இந்த உலகத்துக்கு காட்டுங்க. அதுதான் தன்னம்பிக்கை, அதுதான் மனுஷத்தனம். தான் உயரணுங்கிறதுக்காக அடுத்தவனை ஏறி மிதிக்கிறது, நாம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அடுத்தவன் மேல பழி போட்டு அவனை எப்படி வேணாலும் சாய்க்கலாம் அப்படிங்கிற மனநிலை இங்க நிறைய பேருக்கு இருக்குதுங்க. தயவு செஞ்சு அப்படி ஒரு சுச்சுவேஷன், அப்படி ஒரு மனசுல எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா மாத்திக்கோங்க. ஏன்னா என்னைக்குமே அடுத்தவனை அடிச்சு நாம முன்னேறணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அடிச்சு புடுங்கிறதுக்கு நாலு பேர் நம்ம முன்னால காத்துட்டு இருப்பாங்க. அதனால என்னைக்குமே இந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நான் இப்படித்தான் அப்படிங்கிறத உங்களோட ஒரிஜினாலிட்டியை இந்த உலகத்துக்கு காட்டுங்க. அதை விட்டுட்டு அவன் அவனை கோ-, அவனை அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிடலான்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. வாழ்க்கையில போட்டி இருக்கலாம், ஒரு நாளும் பொறாமை இருக்கக்கூடாதுங்க. அவன் இல்லைன்னா அந்த இடத்துக்கு நான் வந்துடலாம் அப்படின்னு என்னைக்குமே நினைக்க கூடாதுங்க. என்னால அதை விட அதிகமா என்னுடைய திறமைய நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அவங்கள விட என்னால மேல வர முடியும் அப்படின்னு நேர்மையா சிந்திங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அவன் இல்லைன்னா என்ன, என்னால வர முடியுங்கிறத தயவு செஞ்சு திங்க் பண்ணாதீங்க. நமக்கு பின்னால நாலு பேரு நாம இல்லைன்னா அந்த இடத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். ஸோ பாசிட்டிவா நினைங்க, நல்லது நினைங்க, உங்களை சுத்தி நல்லதே நடக்கும். ஸோ அதே மாதிரி எப்போதுமே உங்களுடைய அடையாளத்தை மட்டும் யாருக்காகவும் அழிச்சிக்காதீங்க, ஒளிச்சு வச்சிடாதீங்க, மறைச்சு வச்சிடாதீங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி நம்மளை டாமினேட் பண்றதுக்கு, நம்மளுடைய திறமைய போட்டு அமுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அவங்க வார்த்தையெல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்க உங்களுடைய திறமைய என்னைக்குமே உங்களுடைய அடையாளத்தை மறைக்காதீங்க. இன்னும் சில பேரு நீ இதை வச்சிருந்த உன்னோட வாழ்க்கையில இந்த விஷயத்த நீ ஃபாலோ பண்ண, அதாவது உங்களோட திறமையான ஒரு விஷயத்த உங்களோட அடையாளத்தை நீங்க மறைச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க முடியும்னு சில பேர் சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு அதை நம்பாதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, உங்களை தேடி வரணும் அப்படிங்கிற விஷயம் என்னைக்கா இருந்தாலும் வந்தே சே- தே- சேருங்க. நீங்க தேவைப்படும் போது நிச்சயமா தேடப்படுவீங்க. உங்களோட அடையாளத்தை மட்டும் என்னைக்குமே அழிச்சிடாதீங்க, ஒளிச்சு வச்சிடாதீங்க. உங்களுக்குன்னு தனியா ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கோங்க. ஏன்னா இந்த உலகத்துல நாமளும் பிறந்தோம், வளர்ந்தோம், செத்தோம்னு இருக்கக்கூடாதுங்க. ஏதோ ஒரு விஷயத்த இந்த உலகத்துல சாதிச்சோம், அட்லீஸ்ட் நாலு பேத்துக்காவது நம்ம யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் நாம பிறந்ததற்கான ஒரு சாதனை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய தப்புக்கு தயவு செஞ்சு என்னைக்குமே அடுத்தவங்க மேல பழி சுமத்தவே சுமத்தாதீங்க. நிறைய பேருங்க தாம் பண்ற தப்பு வெளியே தெரிஞ்சிருமோ அப்படிங்கிறதுக்காக தப்பு மேல தப்பு பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சில பேர் அந்த தப்பு யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மேலேயே பழிய தூக்கி போடுறது, இல்லைன்னா வேற யாரோ ஒருத்தர் மேல அந்த தப்பை மறைக்கிறதுக்காக ஒரு விஷயத்த ரெண்டு விஷயமா திரிச்சு வேற ஒரு விஷயத்த கொண்டு வந்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி தவற தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாற்றமும் ஏற்படாது. வாழ்க்கையில நாம உருப்படணும், ஜெயிக்கணும் அப்படின்னா நாம பண்ணின தப்புக்கு நாம தண்டனையை அனுபவிக்கணும். அட்லீஸ்ட் உணரணும் நாம தப்பு தான் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறத. நிறைய பேர் ஏத்துக்கவே மாட்டாங்க. நீங்க எப்படிதான் சொல்லி புரிய வச்சீங்கன்னாலும் கிடையவே கிடையாது, நான் தப்பே பண்ணல அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லயே இருப்பாங்க. இவங்களெல்லாம் நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் மாத்தவே முடியாது. நாம தான் மாறிக்கணும். நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அவங்களோட கெட்ட எண்ணம், கெட்ட அனுபவம் இருக்கு அப்படின்னா அவங்க கெட்டு தான் போவாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில நாம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்குங்க. இங்க எவ்வளோ பெரிய கவலையை கூட சில நேரத்துல நம்மளால மறந்து போட முடியுங்க. பயங்கரமான பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்திருப்பீங்க, அதனால பயங்கரமா அனுபவிச்சிருந்திருப்பீங்க. அதை கூட சில நேரத்துல நம்ம மறந்துருப்போம். ஆனா சில பேர் நமக்கு கொடுத்துட்டு போன அந்த காயங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த வடு இருக்கு பாத்தீங்களா, அது நம்மளால மறக்கவே முடியாதுங்க. நிறைய பேரு மறந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. நானே கூட நிறைய வீடியோ பதிவுல சொல்லியிருக்கேன், நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் உங்க மனசுல இருந்து மறையாம இருக்கலாம், மறந்து போயிடுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஆனாலும் இது வந்து எப்படின்னா, சாதாரணமா ஒருத்தவங்க அட்வைஸ் பண்ணிடலாம். நிறைய பேர் வீடியோல, என்னோட வீடியோ பதிவுல சொல்லியிருப்பீங்க கமெண்ட்ல, நீங்க சாதாரணமா சொல்றீங்க, ஆனா அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க அந்த வலி தெரியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது உண்மைதான். ஒரே ஒரு விஷயம்தான், அந்த வலி, அந்த காயம் இங்க யாராலையும் மறக்க முடியாதுதான். ஒருவேளை அதை நீங்க மறக்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த விஷயத்தை விட்டுட்டு அதுக்கு பதிலா வேற ஒரு விஷயத்துல உங்களோட கவனத்தை செலுத்துங்க. வேற ஒரு விஷயத்த நீங்க டெவலப் பண்ணணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சு உங்களோட முழு நேரத்தை அதுல செலுத்துங்க. அதை விட்டுட்டு ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, ஒருத்தவங்க கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் இன்னொருத்தவங்களுடைய அன்பை தேடி போறேன். நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க, இப்ப வந்து லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிலா அந்த இடத்துல தயவு செஞ்சு வேற யாரையும் தேடாதீங்க. உங்க வாழ்க்கைய நீங்க சரியான முறையில அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப புடிச்ச மாதிரி ஒருத்தவங்க உங்களை தேடி வருவாங்க. இதுதான் உண்மை. என்னைக்குமே சொல்றேங்க, யாரையும் தேடி நீங்க போகாதீங்க, அடுத்தவங்களை உங்களை தேடி வர வைங்க. அதுக்கு ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க, வாழ்க்கையில ஜெயிக்கணும், நாலு பேருக்கு நம்மள தெரியணும். அப்பதான் யாரெல்லாம் உங்களை விட்டுட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் நினைச்சு வருத்தப்படுவாங்க, ஏன்டா இவங்களை விட்டுட்டு போனோம் அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ற அளவுக்கு வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு தம்பி வந்து கேட்டிருந்தாப்ல, ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னால இருக்கும்னு நினைக்கிறேன், என்னோட காதலி என்னை விட்டுட்டு போயிட்டா, நான் செத்தே போயிடலாம் போல தோணுது, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலன்னு வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கு வந்து நான் ஒரு பதில் கொடுத்திருந்தேன். அதை பார்த்துட்டு அவர் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால கமெண்ட் பண்ணியிருந்தாரு. என்னன்னா, என்னோட வாழ்க்கை வந்து ஒரு எட்டு மாசத்துக்கு முன்னாடியில இருந்து மாற ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தேன், இன்னைக்கு நான் உண்மையாவே உங்களுடைய வார்த்தையை கேட்டு என் வாழ்க்கையில ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு உட்காந்து ப்ரிப்பேர் பண்றேன், கண்டிப்பா நான் படிச்சு பாஸ் பண்ணி நான் பெரிய லெவல்ல வருவேன். என்னை விட்டுட்டு போன அவ ஏன்டா விட்டுட்டு போனோன்னு ஃபீல் பண்ற அளவுக்கு வாழ்க்கையில ஜெயிப்பேன் அப்படின்னு அந்த தம்பி மெசேஜ் மெசேஜ் பண்ணியிருந்தாப்புல. உண்மையாவே அதை கேட்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட், எப்படி சொல்றது, எனக்கு நானே பூஸ்ட் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நான் என் நானே எடுத்துக்கோங்களேன், என்னதான் நான் வந்து வீடியோ பதிவு போடுறேன், தைரியமா இருங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே வீடியோ பதிவு போட்டா கூட சில விஷயங்கள் எல் எல்லாரோட வாழ்க்கையிலும் நடக்கத்தான் செய்யும். சஃபர் ஆயிடுவேன் நானே ஒரு சில விஷயங்கள்னால மன உளைச்சல் ஆகிறதும் உண்டு. ஏன்னா மனுஷங்களா பிறகுற எல்லாத்துக்குமே எல்லாமே இருக்குதுங்க, கஷ்டம் நஷ்டம் துக்கம் எல்லாமே இருக்கத்தான் செய்யுது. ஸோ அதே மாதிரி சம்டைம்ஸ் என்னோட வாழ்க்கையிலையும் நடக்கத்தான் செய்யுது. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க, அந்த பிரச்சனைய கொஞ்சம் ஆற போடுங்க, அடுத்த விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமா என் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் நிச்சயமா மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க ஒரு விஷயத்த பத்தி நாம யோசிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுதி இருக்கணுங்க. தகுதியே இல்லாத ஒரு விஷயத்த பத்தி நினைச்சு நினைச்சு தேவையில்லாத உங்க நிம்மதியை நீங்க கெடுத்துக்காதீங்க. நிறைய பேர் அப்படித்தான் தேவையில்லாத மனுஷங்களை பத்தி யோசிச்சு யோசிச்சு அவங்க நிம்மதியை கெடுத்துக்குவாங்க. சோ தயவு செஞ்சு இனிமேட்டுக்கு அருகதை இல்லாத தகுதி இல்லாத சில பேரை சில விஷயங்களை நினைச்சு உங்க வாழ்க்கையை நீங்க வீணடிச்சுக்காதீங்க. அதை அப்படியே விட்டுட்டு உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை தேடி போங்க. உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நிறையவே உங்களுக்காக காத்திருக்கு. சோ அதை தேடி போங்க, உங்க வாழ்க்கை பாசிட்டிவா நடக்கும். எதையுமே புரிஞ்சுக்காம நான் சொல்றதுதான் கரெக்ட்னு சொல்ற கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கூட்டத்தோட சேர்ந்து பயணிக்கிறதை விட தனிமை எவ்வளவோ மேல். அதுதான் உண்மை. ஸோ நிறைய பேரு நாம சொல்றதை ஏத்துக்கவும் மாட்டாங்க, நம்ம பேசுறது கூட சான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கூட்டத்துல ஒரு ஆளா நீங்க வந்து ஒண்டிக்கிட்டு இருக்கிறத விட தனியா கெத்தா சிங்கம் மாதிரி வாழுங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமா உங்களுக்கு கெடுக்கிறதுக்கு, உங்களை டாமினேட் பண்றதுக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நேத்து என்னுடைய பர்த்டேக்கு எனக்கு விஷ் பண்ணியிருந்த எல்லா அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா என் அந்த வீடியோவோட கடைசியில தான் எனக்கு பிறந்த நாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இத்தனை பேர் பார்த்துட்டு எனக்கு விஷ் பண்ணியிருந்த உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். நன்றி, வணக்கம்.